வணக்கம். இந்த இதுல வந்து எங்க அம்மா பத்தி சொல்றேன். எங்க அம்மா எப்படி எல்லாம் கஷ்டப்பட்டாங்க, ஆனா எங்கள எப்படி பாத்துக்கிட்டாங்கன்னு சொல்றேன். எங்க அம்மா வந்து கல்யாணத்துல இருந்தே கஷ்டம் தான் அனுபவிச்சுட்டே இருந்திருக்காங்க. என்னை வந்து 2 பையனே போதும் வேண்டாம் அப்படின்னு. எங்க அப்பா வந்து பொண்ணு இருக்கணும், அப்பத்தே நம்ம கடைசி காலத்துல பாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே எங்க அம்மா இது பண்ணிட்டு அப்புறம் பொன் குழந்தை பிறந்து ஒரே சந்தோஷம் அவங்களுக்கு. சந்தோஷப்பட்டுதாங்க நாசமா போய் உட்காந்துருக்குற தனியா வந்து. அப்ப வந்து எங்க அம்மா கடும் உழைப்பாளிங்க. இவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்க. அதெல்லாம் எங்கிட்ட கதையா சொல்லிட்டு அழுவாங்க. கதையா சொல்லிக்கிட்டு அழுவாங்க. ஒரு டைம் வந்து இப்ப வந்து இந்த சீனி கிழங்கு இருக்குல்ல, வேவிச்சு சாப்பிடுறோம்ல, அந்த கிழங்கு வந்து எங்க இடைவாட்டையிலிருந்து ஒரு 5-6 கிலோமீட்டர் இருக்கும். 6, 7 கிலோமீட்டர் இருக்கும். அந்த மலை ஒன்று இருக்குது கரடு, அத மேலே ரொம்ப ஹைட்டுங்க அது. மேலே ஏறி அந்த பக்கம் மறுபடி கீழே இறங்கி அந்த எங்க ஊர்ல இருந்து அந்த பக்கம் கீழே இறங்கி அங்க போய் அந்த சக்கரவள்ளி கிழங்குலாம் போட்டிருப்பாங்கல்ல தோட்டத்துல, அங்க போய் விலைக்கு வாங்கிட்டு வந்து 50 பைசா கொடுத்துருவாங்களே எங்க பாட்டி. 50 பைசா கொடுத்துட்டா ஒரு அரை மூட்டை, அரை மூட்டைன்னா கிட்டத்தட்ட ஒரு 20-30 கிலோன்னு வச்சுக்கோங்களேன். 30 கிலோ சமயம் தலையில தூக்கிட்டு அந்த பக்கம் போய் அந்த கிழங்கு வாங்கிட்டு மறுபடியும் மேல வரணும். சின்ன வயசு இல்லைங்க, யாருனாலும் கண்டிப்பா செய்ய முடியாது. அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த அளவு வந்து எல்லா பக்கம் சுத்தி வித்து போட்டு சாயந்தரம் வருவாங்களாமா. 25 பைசா லாபம் கிடைக்குமாமா. அந்த 50 பைசாவும் கொடுத்துட்டு இந்த 25 பைசா லாபத்தை கொடுப்பாங்களாமா. கஞ்சியும் இல்லாம தண்ணியும் இல்லாம அப்படி கஷ்டப்பட்டு வந்து வருவாங்களாமா. அது வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப சொல்லி சொல்லி அழுவாங்க. போகலைன்னா உடனே திட்டுவா அப்படியாமா. அப்படி எங்க அம்மா எங்க பாட்டி அப்படி சொல்லி ஃபீல் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சின்னம்மா வீடு அங்க இருக்குது. கொஞ்சம் போற வழியில அம்மா போய் கிழங்கு வாங்கிட்டு வருவாங்களா, அந்த அங்க இருக்குது. அன்னைக்கு பார்த்துட்டு மனசு ஏதோ கஷ்டமா, அப்பா அம்மா இல்லாம போயிட்டாங்க, சின்ன வயசுலயே போயிட்டாங்களா, அதனால எங்க அம்மாவுக்கு ரொம்ப மன உளைச்சல். அதை விட அவங்க வீட்டுக்கு போயிருக்காங்க. சரி போகலாம் அப்படின்னு என்ன வந்துக்க மாட்டேங்குது. அப்புறம் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, கொஞ்ச நேரம் இருந்துட்டு நான் போறேன் கிழங்கு வாங்கி விற்க போகணும் அப்படிங்காட்டி, எங்க வர போனா போயிட்டு போகுது, ஒரு நாளைக்கு இல்லாட்டி போயிட்டு போகுது, இரு இருன்னு சொல்லிக்கிறாங்க. அப்ப வந்து இல்ல திட்டுவாங்க, என்னையா ஒண்ணும் பண்ண முடியாது நான் போறேன் அப்படிங்காட்டி, அந்த 25 பைசா நாங்க கொடுத்துட்றோம், நீ கிழங்கு வாங்கி வித்ததா போய் சொல்லிருன்னு சொல்லி அவங்க சித்தப்பா அவங்ககிட்ட வந்து இந்த 25 பைசா போட்டு சாயந்தரம் வரைக்கும் இருந்துட்டு அவங்க வீட்டுல அது சாப்பாடுலாம் செஞ்சு போட்டிருப்பாங்களாட்டுக்கு போட்டு எங்க அம்மாவுக்கு என்னமோ தின்பண்டம்லாம் வாங்கி கொடுத்து அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. ஏன்னா அப்பா அம்மா இல்லைன்னு சித்தப்பா தானே அந்த மாதிரி பாத்துருக்காங்க. அதையும் சொல்லி அழுதுருக்காங்க. இன்னொரு இது வந்து கேணி வெட்டுறப்ப நான் அம்மா வயித்துல இருந்திருக்கிறேன். அப்ப வந்து அம்மா 9 மாசம் நடந்துட்டு இருக்கும்போது கீழே 20 அடின்னு வைங்களேன், 20 அடி கேணி, அதுல கீழ இருந்து மண்ணு மேல தலையில சுமந்துட்டு வருவாங்களா மண்ணு கல்லெல்லாம். எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க பாருங்க. ஆனா என்ன கஷ்டப்பட்டாலும் எங்களே சூப்பரா வளர்த்துனாங்க. எங்க அப்பா வந்து பயங்கர கஷ்டம், அவங்களுக்கு பயங்கர கஷ்டம். நல்லா வேலை செய்வாங்க, வேலை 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 வேலையில தான் செஞ்சுட்டு இருப்பாங்க. எங்க அம்மாவும் வந்து 3 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்க, 3, 3:30 எந்திரிச்சிருவாங்க. எந்திரிச்சு இந்த தயிர் இருக்கும்ல, தயிர்ல வந்து மோர் கடைஞ்சு அதுல வெண்ணெய் வரும்.
அந்த வெண்ணையும் கொண்டு நெய் ஊத்துவாங்க. அதுக்கப்புறம் வந்து மோர் கொண்டு ஊத்திட்டு வருவாங்க. ஒரு கிளாஸ் 10 பைசா. அப்ப 20 பைசாவுக்கு கொஞ்சம் திக்கா இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஊத்தி ஊத்துனா 10 பைசா அந்த மாதிரி கொண்டு தலையில சுமந்துட்டு போவாங்க. 2 கிலோமீட்டர் நடக்கணும். அந்த மாதிரி கொண்டு வித்துட்டு வந்து கஷ்டப்பட்டு அது வீடு வீடா சுத்தணும். இடைக்கோட்டையில வீடு வீடா சுத்தி கொண்டு வித்துட்டு வருவாங்க. அப்புறம் வந்துட்டு கொஞ்ச நேரத்திலேயே திரும்ப அது இது சமையல் அதெல்லாம் பண்ணி வச்சுட்டு திரும்பவும் நெய் வச்சு கொண்டு போவாங்க. அது நெய் ஆறி போயிடும் அப்படின்னு வேகமா போய் கொண்டு ஊத்திட்டு வருவாங்க. அவங்களும் அப்படித்தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இதெல்லாம் நான் வந்து சொல்றேன். ஆனா அம்மா இருக்க வரைக்கும் அவ்வளவு எனக்கு தெரிஞ்சுக்கல. அம்மா போனதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப மனசுக்குள்ள வேதனை. ரொம்ப கஷ்டப்பட்டு அம்மா போனதுக்கு அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்றேன். அந்த தோட்டத்துக்குள்ள கூட நான் போக முடியாம இருக்கிறேன். 5 வருஷம் ஆயிடுச்சு நான் தோட்டத்துக்குள்ள போய். எங்க அம்மா இருந்தப்பெல்லாம் ரொம்ப ஜாலியா, கவலைன்னா தெரிஞ்சுக்காது. தாய் இல்லைன்னா எத்தனை வயசானாலும் சரி, தாய் இருந்ததுன்னா அந்த தாய் அன்பு அது யாராலையும் கொடுக்க முடியாது. நான் இங்க இந்த வீட்டுல இருக்கும்போது கூட சொல்லி கூப்பிடுவாங்க என்னைய. தை நோம்பு தீபாவளிலாம் தை நோம்பு கூப்பிட்டாங்க ஒரு டைம். வா சாமி கிளம்பி, அடுத்த வருஷம் நான் இருக்கிறேன்னா இல்லையோ, நீ வந்து வந்து பாத்துட்டு போ அப்படிம்பாங்க. தாய்க்கு நிகர் யாருமே இல்லைங்க. அப்புறம் ஒரு டைம் வந்து அம்மா விறகு பொறுக்குவாங்க. அப்பெல்லாம் அடுப்புல சமைக்கிறதான விறகு பொறுக்கிறதுக்கு ஒரு காட்டுக்கு போனாங்க. விறகும் காடுதான் ரோட்டோரத்துல. அங்க போய் விறகு பொறுக்கி காலையில நேரத்துல சமையல்லாம் முடிச்சு வச்சுட்டு எருமைக்கெல்லாம் வந்து புல் பறிச்சு வைக்கணும். புல்லாம் பறிச்சு வச்சுட்டு விறகு எடுக்க போனாங்க. அங்க விறகு வந்து நிறைய இருந்துச்சு. மரங்கள்லாம் வெட்டி போட்டதுல இதுல நிறைய இருந்துச்சு. அது எங்க அம்மா நிறைய பொறுக்கி கட்டிட்டாங்க. நானும் கூட பொறுக்குனேன். என்னால முடிஞ்சது நானும் செஞ்சேன், பொறுக்கிட்டாங்க. பெரிய சாமியா கட்டிட்டாங்க. தலையில வச்சு கொண்டு போறதுக்கு. என்னால கீழே அம்மா வந்து நட்டமா வச்சுட்டு என்னால அடியில இருந்து தூக்க சொன்னாங்க. தூக்குனா நான் அப்படி எடுத்துக்கிறேன். என்னால தூக்கவே முடியல. சின்ன பிள்ளை. அது அங்கனே மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் தெரியல. ஒருத்தர் வந்து ஒரு ஆம்பளை வந்து நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. ஒருத்தர் சைக்கிள் போனாங்க. அவங்களுக்கு தூக்க சொல்ல அவங்க தூக்கி உள்ள போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நடந்து வரவர கொஞ்சம் செமையை தூக்கி விடுங்க, அந்த புள்ளனால தூக்க முடியல, கொஞ்சம் இதாச்சு. அவரு சொன்னாரு, ஏமா சின்னதா கட்டிட்டு போக வேண்டியதாம்மா, இவ்வளவு சமயம் ஏமா இப்படி பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்காட்டி, இல்லைங்க மறுக்க மறுக்க வரக்கு வேலை இருக்கு தோட்டத்துல அப்படின்னு சொல்லி அப்புறம் அவர் தூக்கி விட்டாரு. அந்த இதுல அந்த ஒரு கஷ்டமும் நான் இன்னைக்கும் நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு துளி கூட மறக்கல. அதுக்கப்புறம் சில இதுக்கெல்லாம் குறிப்பிட்டான இது மட்டும் மைண்டுக்குள்ள இருக்குது. என்னை படிக்க வைக்கிற விஷயத்துல வந்து அம்மா வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க. எப்படியாவது படிக்க வைக்கணும் படிக்க வைக்கணும் ரொம்ப இது பண்ணாங்க. அப்பா வந்து பொம்பளை பிள்ளை தானே வேண்டாம் விட்டுரு அப்படின்ட்டாரு. ஒரு 3 மாசம் ஸ்கூலுக்கு போகாம இருந்ததுனால ஒரு சர்டிபிகேட் பழனியில போய் 16 ரூபா கட்டி சர்டிபிகேட் வாங்கிட்டு வரணும் அப்படிங்காட்டி 50 வருஷத்துக்கு முன்னாடி 16 ரூபாய்னா என்ன எவ்வளவு காசு, 16 18 அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்பா வேண்டாம் 16 ரூபா போய் செலவு பண்ணிட்டு போய் கட்டி என்ன பண்ண போறேன்னு விட்டுட்டாங்க. அதனால ஸ்கூல் மிஸ் ஆயிருச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் போகல. ஸ்கூல்ல இருந்து நிறைய ரோட்ல போவாங்க. அங்க போறப்பெல்லாம் அந்த பிள்ளைங்க வர்றப்ப நான் போய் நல்லா ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு நீட்டா குளிச்சுட்டு போய் அந்த எங்க கேட்டுக்கிட்ட போய் நின்று பாத்துக்கிட்டே இருப்பேன். பிள்ளைங்கெல்லாம் போறத வர்றத கொஞ்சம் 2 பிள்ளைங்க அதுல எனக்கு தெரியும். அவங்க பேசுவாங்க, ஏ என்ன சூப்பரா ட்ரெஸ் எல்லாம் போட்டு நல்லா இருக்கிறியே கலக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர்த்த பார்த்து நானே ஏங்குவேன். அவங்க ஒரு டைம் நெல்லிக்காய் ஒரு பையன் சாப்பிட்டுட்டு எங்க தோட்டத்துக்குள்ள வந்து தண்ணி பைப் போட்டதுல அதுல வந்து கை கழுவிக்கிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டே இருந்தாப்படி. எனக்கு ரொம்ப ஆசையாயிருச்சுங்க. இந்த பெரிய நெல்லிக்காய் இருக்கும்ல அது. அடங்கொய்யால இவங்களா இப்படி சாப்பிடுறாங்களே, நமக்கு இல்லையே. எங்க அம்மாட்ட போய் சொன்னதுக்கு அதெல்லாம் இப்ப கிடைக்காது அப்படின்ட்டாங்க. சரி, அடுத்தது மறுபடியும் சொல்றேன் நான்.